இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப சுவாரஸ்யமாக துலா ராசிக்கார நேயர்களுக்கு பார்க்க போகிறோம். இந்த வீடியோ துலா ராசிக்கார நேயர்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ துலா ராசியில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி இப்போ என்ன பலன்களை பார்க்க போகிறோன்னா உங்கள் ராசிக்கு கிரகண பலன்களை தாங்க பார்க்க போகிறோம். என்ன கிரகணம் நடக்க போதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், கிரகணமானது நடக்க போகுது. கிரகணம் இப்போ தானே நடந்து முடிந்தது, இப்போ என்ன கிரகணம் அப்படின்னு சொல்கிறேன்னு நீங்கள் கேட்பீங்க. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடந்த கிரகணத்தோடு தொடர்ந்து இப்போ அடுத்த ஒரு கிரகணமும் இதே மாதத்தில் நடக்க போகுது. அதனால் இந்த கிரகணத்துடைய பாதிப்புகள் என்ன மாதிரி இருக்கும், இதிலிருந்து தப்பிப்பதற்கு நீங்கள் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற பலனை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ துலா ராசிக்காரங்க எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கான பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி சூரிய கிரகணம் நடக்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வலுவான சனிக்கிழமை அதுவுமா நடக்குது. சனிக்கிழமை கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சனி பயிற்சியானது நடக்குது. சனி பயிற்சி அன்னைக்கு சூரிய கிரகணம் நடக்கிறது ஒரு ஆபத்தான விஷயமாக கருதப்படுது. ஸோ சூரிய கிரகணம் நடக்கிறதுனால சூரிய கிரகணத்துடைய தாக்கம் வந்து உங்களுக்கு வலுவாக ஏற்படும். இந்த கிரகண தாக்கத்திலிருந்து நீங்கள் தப்பிப்பதற்கு என்ன பண்ணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ என்ன பண்ணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ சூரிய கிரகணம் நடக்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு நடக்க போகுது. ஸோ சூரிய கிரகணம் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கிறதுனால மறந்தும் இதெல்லாம் அன்றைய நாளுக்கு வந்து செய்யக்கூடாது, எதெல்லாம் இந்த நாளுக்கு வந்து செய்யக்கூடாது அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த ஆண்டு ஒரே மாதத்தில் இரண்டு கிரகணங்களானது நிகழ்ந்து, சமீபத்தில் சந்திர கிரகணமானது நிகழ்ந்தது. இதை தொடர்ந்து அடுத்ததாக சூரிய கிரகணமானது ஏற்பட இருக்கு. இந்த நாளில் நாம் என்ன செய்ய வேண்டும், எவற்றை தவிர்க்க வேண்டும், எந்த நேரத்தில் கிரகணம் நிகழ இருக்குது என்பதை சொல்ல போகிறேன். எல்லாத்தையுமே இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. சூரிய கிரகணமானது விஞ்ஞான ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பெரும் முக்கியத்துவம் கொண்ட ஒன்றாக இருக்குது. கிரகணத்தின் போது நாம் சில விஷயங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். ஏன்னா கிரகண துடிப்போடு இருக்கும். அதனால் பழமையான நம்பிக்கைகளை இந்த நாளை பின்பற்றணும். இதுதான் வந்து இயற்கை. இதை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அப்படி கிரகணத்தின் போது உங்கள் ராசிக்கு கடைபிடிக்க வேண்டிய சில முக்கிய வழிமுறைகள், தவிர்க்க வேண்டிய செயல்கள் பற்றி வாங்க இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம்.
ஆக்சுவலி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டின் முதல் கிரகணமானது மார்ச் மாதம் பதினாலாம் தேதி நடைபெற்றது. அந்த முதல் கிரகணம் வேறு எந்த கிரகணமும் கிடையாது, சந்திர கிரகணம் தான். இது ஃபுல்லாக வந்து ரத்த சந்திர கிரகணமாக அமைந்தது. இந்திய நேரப்படி பகலில் நடந்ததுனால இந்த கிரகணம் இந்தியாவில் தெரியல. அப்புறம் இந்த நிலையில் இந்த ஆண்டு மார்ச் மாதத்தில் இரண்டாவது முறையாக கிரகணமானது நடக்க போகுது. இந்த இரண்டாவது கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆக்சுவலி வந்து சூரிய கிரகணம், அதாவது சூரிய கிரகணமானது பகுதி சூரிய கிரகணமாக நடைபெற போகுது. இதுவும் பகல் நேரத்தில் நடக்கிறதுனால இந்தியாவில் தெரியாது. இதை வந்து ஆசியா, வட அமெரிக்கா, ஐரோப்பா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஐரோப்பாவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடுகள்லாம் வந்து இந்த கிரகணத்தை வந்து பார்க்க முடியும். ஆனால் இந்தியாவில் இந்த கிரகணம் வந்து பார்க்க முடியாது. இந்திய நேரப்படி பகல் ரெண்டு இருபது மணிக்கு கிரகணம் துவங்கி மாலை நாலு பதினேழு மணிக்கு உச்சமடைந்து மாலை ஆறு பதிமூணு மணிக்கு நிறைவடைய போகுது. இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் காண முடியாது என சொல்லப்படுது. இருந்தாலும் ஆன்மீக ரீதியாக இந்த சூரிய கிரகணம் என்பது பகல் பொழுதுல நடக்கிறதுனால இதனுடைய தாக்கம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிகமாகவே இருக்கும். அதனால் இந்த சூரிய கிரகணத்தின் போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும் என்று சொல்லப்படுது. இப்படி இருந்தோன்னு வச்சுக்கோங்களேன் சில தீமையான விளைவுகள் ஏற்படுவதிலிருந்து தப்பிக்க முடியும். வாங்க அது என்னங்கிறத இப்போ நாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சூரிய கிரகணத்தின் போது கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் வந்து பார்க்கலாம். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இதை நீங்கள் கடைபிடிச்சிங்கனாவே ஓகேவாக இருக்கும். ஃபஸ்ட்டு கண்ணுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். கிரகணத்தை நேராக பார்ப்பது மிகவும் ஆபத்தானது. சிறப்பு இருக்கக்கூடிய கண்ணாடிகள் அல்லது தொலைநோக்கி மூலமாக மட்டுமே கிரகணத்தை பார்க்க வேண்டும். இதை ஃபஸ்ட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தியானம் மற்றும் பிரார்த்தனை வந்து செய்யுங்க. இது பல ஆன்மீக நம்பிக்கைகள் படி கிரகணத்தின் போது நீங்கள் தியானம் செய்வது, மந்திரங்களை ஜபிக்கிறது ஆன்மீக சக்தியை அதிகரிக்கும் என்று கூறப்படுது. அப்புறம் இந்த நாளில் வீட்டில் தவிர வேறு எங்கேயும் வந்து போகக்கூடாது. ஏன்னா தேவையற்ற பயணங்களை தவிர்த்துக்கிட்டிங்கனாவே கிரகணத்தில் அதிக அளவில் வெளியில் இருப்பதை தவிர்த்துக்கிட்டால் பாதி பிரச்சனை உங்களுக்கு குறையும். பாதி என்ன முழுசாவே உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. அப்புறம் உணவுகளை மூடி வைத்து பாதுகாப்பாக வைத்திருக்கணும். கிரகணத்தின் போது உணவுப் பொருட்கள் கெடக்கூடும் என்பதால் அவற்றை மூடப்பட்ட உரை மூடிய பானைகளில் வைத்திருக்கணும். அப்படி இல்லைனா துளசி இல்லைனா தர்பை புல் உணவு மேலே போட்டு வைக்கிறது நல்லது. கிரகணத்திற்கு பிறகு உங்கள் ராசிக்காரங்க தூய்மையாக குளிக்க வேண்டும். கிரகண நேரத்திற்கு பிறகு பரிசுத்தமாக நீங்கள் குளித்துவிட்டு வீட்டு சூழலையும் தூய்மைப்படுத்த வேண்டும். அதெல்லாம் பண்ணிட்டு தான் கிரகணம் முடிஞ்ச அந்த டைமுக்கு பிறகு நீங்கள் எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாத்விக உணவுகளை சாப்பிட்ணும். சாத்விக உணவுகள்லாம் லைட் வெயிட்டான ஃபுட்டை சாப்பிட்ணும். அப்புறம் கிரகண நேரத்தில் முதியவர்கள், குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள் உணவு சாப்பிட வேண்டும் என்பவர்கள்லாம் நீங்கள் உங்களுக்கு கண்டிஷன் கிடையாது. நீங்கள் சாப்பிடுங்க. பழங்கள், காய்கறிகள், தானியங்கள், நட்ஸு, பால் பொருட்கள் எடுத்துக்கோங்க. இதில் துளசி இலைகளை போட்டு எடுத்துக்கோங்க. அப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா பாதிப்பு வராது. இதெல்லாம் கண்டிப்பாக செய்ய வேண்டிய விஷயங்கள் செய்து கொள்ளுங்க. இப்போ சூரிய கிரகணத்தின் போது நீங்கள் தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க.
நேரடியாக இந்த நாளில் நீங்கள் வானத்தை சும்மா கூட பார்க்கக்கூடாது. சூரியனை இந்த நாளில் பார்க்கறத தவிர்த்துக்கிட்டிங்கன்னா கண்களுக்கு பாதிப்பு ஏற்படாமல் தப்பித்து கொள்ளலாம். அப்புறம் கர்ப்பிணி பெண்கள் நீங்கள் தவிர்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த நேரத்தில் வெளியில் செல்வது தவிர்க்கணும். அதை நீங்கள் தவிர்த்துக்கிட்டிங்கன்னா குழந்தைகளுக்கு பாதிப்பு ஏற்படாமல் தப்பிச்சு கொள்ளலாம், உங்கள் வயிற்றில் வரக்கூடிய குழந்தைகளுக்கு. அப்புறம் கிரகண நேரத்தில் நீங்கள் மேக்சிமம் உறங்க வேண்டாம். கிரகணத்தின் போது உறங்குவதை பலர் நீங்கள் தவிர்த்தாவே உங்களுக்கு பிரச்சனை வராது. ஏன் இதை நான் தவிர்க்க சொல்கிறேன்னா, உடல் மற்றும் மனசோர்வை அதிகரிக்கும், அதனால தான் வந்து தவிர்த்துக்குங்கிறத சொல்கிறேன். அப்புறம் கிரகண நேரத்தில் சாப்பிடாமல் இருக்கிறது நல்லது. மெயினாக சமைத்த உணவுகள், வெங்காயம், பூண்டு, அசைவம் இதெல்லாம் சாப்பிடுவதை தவிர்த்துக்குங்க. இவெல்லாம் உடலுக்கு ரொம்ப தீங்குகளை விளைவிக்கும், அதுக்காக தான் சொல்கிறேன். அப்புறம் மெயினாக கிரகண நேரத்தில் உங்கள் ராசிக்காரங்க கூர்மையான ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடாது. கத்தி, கத்திரிக்கோள் போன்ற கூர்மையான ஆயுதங்களை சூரிய கிரகணத்தின் போது பயன்படுத்தக்கூடாது. மீறி பயன்படுத்தி இதில் ஏதாவது காயம் ஏற்பட்டதுன்னா அதுக்கப்புறம் அவ்வளோ சீக்கிரம் ஆறாது, அது உங்களுக்கு ஒரு வடுவாக இருக்கும். அதனால் கிரகணத்தின் போது அதெல்லாம் தவிர்த்துக்க வேண்டியது உங்கள் ராசிக்கு ரொம்ப நல்லது. ஸோ கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். இவ்வளோ நேரம் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிறத பார்ப்போம் உங்கள் ராசிக்கு. இப்போ அடுத்ததாக உங்கள் ராசிக்கு இந்த கிரகணத்தினால கிடைக்கக்கூடிய பலன்களை பார்க்க போகிறோம். ஸோ கிரகணத்தினால உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத வாங்க பார்க்கலாம். துளாராசி அன்பர்கள் யார் யாரையோ எவ்விதத்தில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதை அறிந்தவர்கள் நீங்கள். இப்படி அறிந்த நீங்கள் சிறு துரும்பும் பல்குத்த உதவும் என்பதை உணர்ந்து இந்த சூரிய கிரகணத்தில் செயல்படணும். இதுதான் உங்களுக்கு ஒரு பழமொழியாகவே சொல்லப்பட்டிருக்கு. அதாவது சின்ன விஷயமா இருந்தாலும் அது நமக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவும் அப்படிங்கிறத உணர்ந்து எல்லா விஷயமே ஏற்று நடந்துக்கணும் என்று சொல்லப்படுது. இப்படி இருந்தீங்கன்னா சிறப்பு பலனாக உங்களுக்கு இந்த கிரகணத்தில் நிறைய பலன் கிடைக்கும். அதில் உத்தியோகத்தில் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும்னா, வேலைக்கு செல்லக்கூடிய அத்தனை பேருக்கும் உங்கள் ஊழியர்களிடம் உங்கள் குடும்ப விஷயத்தை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். மீறி பகிர்ந்து கொண்டீங்கன்னா அது ரகசியமாக இருக்காது, அதுவே உங்களுக்கு ஆபத்தாக முடியும். அதனால் எந்த ஒரு விஷயமும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். பகிர்ந்து கொண்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பகிர்வே உங்களுக்கு பயங்கர ஆபத்தாக முடியும். அதனால் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க அத்தனை பேரும் துலா ராசிக்காரங்க இதை தெரிஞ்சு உஷாராக இருங்க. அப்புறம் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுடைய சொந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு உங்கள் தொழிலில் தொழில்நுட்பத்தை புகுத்துங்க. நல்ல தொழில்நுட்பத்தை புகுத்தி மேன்மைக்கு கொண்டு வாங்க. அதுதான் உங்களுக்கு தொழிலில் பயங்கர வரவேற்பை வந்து கொடுக்கும். அதுக்கப்புறம் கணவர் வீட்டு உறவினர் வந்து வந்து போவாங்க. அதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். அப்புறம் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய உங்களுக்கு நிறைய கடன் பிரச்சனைலாம் இருந்ததுன்னா அதெல்லாம் அகலும். கணவருடைய பேச்சு அர்த்தமுள்ளதாக உணர்வீங்க. எல்லாத்துக்கும் மேலே கலைஞர்களுக்கு புதிய நபர்கள் உங்களுக்கு சிபாரிசு இந்த கிரகண டைமில் செய்வாங்க. மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் இன்ட்ரெஸ்ட் அதிகரித்து தானாகவே மற்றவருடைய தூண்டுதல் இன்றி படிக்க துவங்குவீங்க.
உடல்நலத்தில் கவனமாக இருக்கணும். வெளியிடங்களில் உட்கொள்ளக்கூடாது. ஸோ இதெல்லாம் தான் உங்களுக்கு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. மற்றபடி ஓகே தான். ஸோ இந்த மாதிரியான சிறப்பு பலன்கள் தாங்க நீங்கள் பெற போறீங்க. இந்த சிறப்பு பலன்களை நீங்கள் தெரிஞ்சு பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வந்து பார்க்கட்டும். அவங்களும் வந்து உங்களை போல் துலா ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு எதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் துலா ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இதை பார்த்து பயனடையட்டும். ஸோ வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.